வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகாலய பட்சத்தில் 6ஆம் நாளான நின்று தர்ப்பண சங்கல்ப மந்திரம். ஆகவே மஹாளயபக்ஷம் முழுவதும் தர்ப்பணம் செய்யக்கூடிய அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் ஸங்கல்பம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் 06ம் நாள் தர்ப்பணம் ஸங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். மஹாளயபக்ஷம் 06ம் நாள் திதியானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை காலை 11 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி, அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. முதல்ல 11 மணி 36 நிமிடம் வரைக்கும் ஷஷ்டி திதி, அதுக்கப்புறம் சப்தமி திதி. அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் 2 கூச்சம் வைத்தும், 2 கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் 3 கூச்சம் வைத்தும் தான் மகாலயத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மகாலய பட்சத்தில் காருண்ய பித்ருக்களுக்கு தனியாகத்தான் கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாப தாமோதரா. பவித்திரம் திருத்வா கையில் வந்து 3 பில் உள்ள பவித்திரத்தை வலதுகை மோதிர விரலில் போட்டுங்கோ. போட்டுன்ட்டு 3 கட்டப்புள்ள கையில் எடுத்துங்கோ. கட்டப்புள்ள கையில் எடுத்துட்டு கர்ப்பேஷ்வாசினா உங்கள் காலுக்கு கீழே போட்டுங்கோ. கையில் ஜலத்தை விட்ட கையை அலுமிங்கோ. அபௌபஸ்பரஸ்யா. அப்புறம் 3 கட்டப்புள்ள எடுத்துங்கோ. இந்த பவித்திரம் இருக்கணும் அந்த விரலில் வந்து அந்த கட்டப்புல்லை இடிக்கிங்கோ. கர்ப்பந்தரியமனா சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூ பூர்பவஸ்வரம் நமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர. இது ஸ்மார்த்தால் சொல்லிக்க வேண்டியது. வைஷ்ணவாளாக இருந்தாக்கா அதாவது நாமம் விட்டுக்கிறவா, திருமணம் விட்டுக்கக்கூடியவா. ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அபியந்தரஹ சுச்சிஹ மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதீயபரார்த்தே ஸ்வேத வராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹார்யே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷருதௌ ஸ்ராவணமாசே, ஸ்ராவண மாசம்னு சொல்லலாம், இல்லைனாக்கா சிம்ம மாசேன்னு சொல்லிக்கலாம். கிருஷ்ணபக்ஷே கார்த்தால 11 மணி 36 நிமிஷம் வரைக்கும் ஷஷ்டியாம் புண்ணியதிதோ. அதுக்கப்புறமா அதற்கு பிறகு சப்தம்யாம் புண்ணியதிதௌ வாசரஹ வாசரஸ்து ஸ்திரவாசர யுக்தாயாம் கிருத்திகா நக்ஷத்ரே யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் கார்த்தால 11 மணி 36 நிமிஷம் வரைக்கும் ஷஷ்டியாம் புண்ணியதிதௌ, அதுக்கப்புறமா சப்தம்யாம் புண்ணியதிதௌ பூனலை பிராச்சீனாவீதமாக போட்டுங்கோ, அதாவது இடமா போட்டுங்கோ. உபவீதமாக இருந்ததுன்னா பிராச்சீனாவீதம் வலதுகை பக்கம் வரா மாதிரி போட்டுங்கோ. அதே மாதிரி கையை மறுபடியும் அப்படியே வச்சுங்கோ. உங்கள் தகப்பனார் வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம், அம்மா வந்து இல்லாதவ மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம், அப்பா இல்லை அம்மா இருக்கா அப்படின்றவ பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகீனாம், அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் தத்தத்கோத்ராணாம் தத்தத்சர்மணாம் வசு வசு ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த சக்ரே மகாலயபக்ஷ புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு मध्ये அத்யதின பிரயுக்த மஹாளயபக்ஷ, அதாவது மகாலயபக்ஷத்தில் சிராத்தம் பண்ணுறவாளாக இருந்தால் சிராத்தம்னு சொல்லிங்கோ, இல்லை தர்ப்பணம் மட்டும் பண்ணுறவாளாக இருந்தால் மஹாளயபக்ஷ புண்ணியகாலே காவேரி தீரே தர்ஷஸ்ரார்த்த திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரலில் இருக்கணும் 3 கட்டப்புல், அதை எடுத்து அப்படியே உங்கள் வலது பக்கமாகவே தெற்கு பக்கமாக போட்டுங்கோ. போட்டுட்டு பூனலில் உபவீதமாக போட்டுங்கோ. போட்டுட்டே கையாலுமிங்கோ. அவ உபஸ்பிரஸ்யா. மறுபடியும் இந்த வலது பக்கம் போட்டேன்னா தெற்கு பக்கம் 3 கட்டப்புல், அந்த கட்டப்புல்லை எடுத்து வடக்கு பக்கமாக போட்டுருங்கோ. போட்டுட்டு மறுபடியும் கையாலுமிங்கோ. அவ உபஸ்பிரஸ்யா. இதுக்கப்புறம் பிராச்சீனாவித்தமாக போட்டுங்கோ. போட்டுட்டு அமாவாசையில் எப்படி தர்ப்பணம் பண்ணுவேளோ அதே மாதிரி பண்ணுங்கோ. காருண்ய பித்ருக்களுக்குன்ட்டு தனியாக தர்ப்பணம் இருக்குது. அப்படி எப்படி பண்ணணும்னா, தத்தத் கோத்ராணே தத்தத் சர்மணா வசு வசு சுரூபாணே வர்க்கத்வய பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய வசிஷ்டானே சர்வாணே காருண்ய பித்ருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்கோ. தத்தத் கோத்ராணே தத்தத் சர்மணஹ வசு வசு ஸ்வரூபாணே பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானே சர்வாணே காருண்ய பித்ருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 வாட்டி விடுங்கோ. விட்டுட்டு பூணூல் தான் போட்டு ஆசவனம் பண்ணிங்கோ. எல்லாரும் அவசியம் இந்த சங்கல்பத்தை பண்ணி நித்தியமும் பண்ண வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருக்கும்.